கல்யாணம் பண்ணா வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. ஆனா யார் வாழ்க்கைன்னு சொல்லாம விட்டுட்டாங்களே. இத நம்பி நானும் கல்யாணம் பண்ணி இப்போ பாரு, காப்பி குடுக்கலேன்னு கலவாயிலேயே மிதிக்கிறாயா. என்ன அடி அடிக்கிறா. கும்பரசாமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆ, பாத்தியா அதுங்கள பிப்ரவரி மாசமா ஃபீலிங்ஸ போட்டுட்டு இருக்குதுங்க. ஹேய், என்ன ரொமான்ஸா? போய்க்கலாம். எவனாவது இந்த மொரட்டு சிங்கிள் மண்டை ரொட்டி முன்னாடி சீனை போட்டுட்டு இருந்தீங்க, அப்புறம் செலவே இல்லாம சேதம் ஆயிரும். பாத்து. வேலைக்கு போனாதான் சோறுன்ட்டாங்க அம்மா வேற. நம்மளுக்கு வேற எந்த வேலையும் தெரியாது. சரி, அம்மா இனிமே இந்த வீட்டுல இருக்க வேணாம், நம்ம எங்கன்னா கிளம்புவோம். பெட்டி படிக்க எடுத்துக்கிட்டு. டேய் வண்டி ஏறா போலாம். எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போக வேண்டியதுதான். இனிமே இந்த பக்கமே கால் வைக்க கூடாதுடா சாமி. சே மச்சி, இனிமே சைட்டே அடிக்கக்கூடாதுடா. ஆஹா, இங்க போடுறா யார் அவன்? செம்மையா இருக்குடா. என்னடா கம கமன்னு வாசம் அடிக்குதே. அக்கல்ல இருந்து கால் வரைக்கும் சென்ட் அடிச்சிருப்பா போல. டேய் கண்ணாடி கள்ளிட்டு போடுறா, அது கிளவிடா. ஷோ.